நமது நிஸா மெட்ரிக் பள்ளியின் 39வது ஆண்டு விழாவிலே நம் எல்லோரையும் சங்கமிக்க செய்த இறைவன் ஒருவனுக்கே எல்லா புகழும் உண்டாவதாக. அன்பானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே 16 வகையான செல்வங்கள் இருக்கிறது. மணமகனை மணமகளை தம்பதிகளை வாழ்த்துகிற போது 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சுருக்கமாக சொல்லுவதுண்டு. இறைவன் ஒரு மனிதனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஆரோக்கியமும் செல்வம்தான். இறைவன் ஒரு மனிதனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய புகழும் செல்வம்தான். இறைவன் ஒரு மனிதனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய குழந்தைகளும் செல்வம்தான். இப்படியே 16 வகையான செல்வங்கள் இருந்தாலும் எல்லா செல்வங்களிலும் உயர்ந்த செல்வம் எது தெரியுமா? எல்லா வகையிலும் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் மனிதனுக்கு பயன் தரக்கூடிய செல்வமாக கல்வி செல்வம் இருக்கிறது. நான் சாதாரணமாக சொல்லவில்லை, நாம் அறிந்த திருக்குறள் தான், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. உலகில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களிலும் கல்வி செல்வம் முதலிடத்தை வகிக்கிறது. 16 வகையான செல்வங்கள் இருந்தாலும் ஆரோக்கியமும் புகழும் குழந்தைகளும் நமக்கு செல்வம் தான் என்றாலும் எல்லா செல்வத்தை விட முதலிடம் வகிப்பது கல்வி செல்வம் தான். ஏன் அவ்வளவு சிறப்பு? ஏன் கல்விக்கு அவ்வளவு புகழ்? ஏன் கல்விக்கு அவ்வளவு மரியாதை? நான்கு காரணங்களை சொல்லலாம். நான்கு காரணங்களை சொல்லலாம். வெள்ளத்தால் அழியாத, எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் நாம் சேர்த்து வைத்திருக்கிற பொருளாதாரம் மண்ணுக்குள்ளே அந்த வெள்ளத்திற்குள்ளே ஓடி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெள்ளத்தால் அழியாதது கல்வி, எனவே அது சிறந்தது. வெள்ளத்தால் அழியாதது மட்டுமல்ல, நெருப்பினால் பொசுக்கப்பட முடியாதது கல்வி, எனவே அது 16 வகையிலே மிகச்சிறந்ததாக இருக்கிறது. மூன்றாவது காரணம் என்ன தெரியுமா? வேந்தராலும் கொல்ல முடியாது. மிகப்பெரிய மன்னர், என்னிடத்தில் பதவி இருக்கிறது, என்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்று ஒரு பலவீனமானவரிடத்திலே அவன் பொருட்களை ஆக்கிரமிக்கலாம், அவனுடைய சொத்து பத்துக்களை ஆக்கிரமிக்கலாம். ஆனால் அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கல்வியை அந்த மன்னராலும் பெற்றுக்கொள்ள முடியாது.
வேந்தராலும் கொல்ல முடியாது. அத்தகைய சிறப்பை உடையதுதான் கல்வி. அது மட்டுமல்ல, பிறருக்கு கொடுத்தாலும் குறையாதது. மற்ற பொருட்கள், தண்ணீரோ உணவோ ஏனைய பொருட்களோ உலகில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் 15 வகையான செல்வங்கள் கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க அது குறைந்து கொண்டே போகும். ஆனால் கல்வியை மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க அது நிறைந்து கொண்டே செல்லும். அவனுடைய கல்வியை, அவனுடைய ஞானத்தை, அவனுடைய அறிவை அதிகப்படுத்திக் கொண்டே செல்லும். அதில் எனவேதான் 15 வகையான அந்த செல்வங்களை விட 16வதாக இருக்கக்கூடிய அந்த கல்வி செல்வம் முதலிடத்தை பிடிக்கிறது. இந்த சிறந்த கல்வியைத்தான். எல்லா செல்வங்களிலும் மிகச்சிறந்த கல்வியாக இருக்கக்கூடிய, மிகச்சிறந்த செல்வமாக இருக்கக்கூடிய அந்த கல்வி செல்வத்தை தான் நமது குழந்தைகளுக்கு இந்த நிஸா மெட்ரிக் பள்ளி வழங்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய 39வது ஆண்டு விழாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பள்ளியை உயரத்தினுடைய, உலகத்தினுடைய மென்மேலான எல்லா விதமான வளர்ச்சி பாதைகளிலும் கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வஸ்ஸலாம்.
கொடுக்க கொடுக்க குறையாத செல்வம் கல்வி செல்வம் என்று வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.